கற்றல் உலகில் செயற்கை நுண்ணறிவின் அவசியம். நவீன தொழில்நுட்பம் உங்கள் கற்றல் முறைகளை சாகசமாக மாற்றுகிறது. நம்மை சுற்றி இருக்கும் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், உங்கள் கல்வியின் மிகச்சிறந்த உதவியாக செயல்படுகிறது. அதன் திகட்டும் திறமைகள் உங்கள் திறமைகளை மேம்படுத்த, கவலைகளை குறைக்க உதவுகின்றன. ஏ ஐ உங்களுக்கு ஏற்றவாறு தனிப்பட்ட பாடங்களை வழங்குகிறது. உங்கள் பலவீன பகுதிகளில் அதிக கவனம் செலுத்தி, கற்றல் பயணத்தை சுலபமாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுகிறது. தேர்வு காலத்திலும் பாடத்தை ஆழமாக புரிந்து கொள்ள இது முந்திய கலப்படமற்ற உதவியாக இருக்கும். டவுட் சால்விங் ஏ ஐ போன்ற பயன்பாடுகள் உங்கள் விவகாரங்களை உடனடியாக திருத்தமாகவும் பதிலளிக்கின்றன. மேலும், வீடியோ விளக்கங்கள், விளையாட்டுகள் போன்ற கருவிகள் கற்றலை இந்த நூற்றாண்டுக்கு ஏற்றதாக ஆக்குகின்றன. ஏ ஐ உங்கள்